நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த
ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்டுள்ள ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரியால் வாதரோக நிவர்த்திக்காகவும் எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணியம் அனுபவிச்சுருக்கோம். அதில் 68வது தசகம் கோபியர்களின் மகிழ்ச்சி. இந்த கோபியர்களின் மகிழ்ச்சி அப்படிங்கிறத விட இந்த தசகம் கேட்பவர்கள், இந்த தசகம் சொல்பவர்கள், வாசிப்பவர்கள், மனதாலும் காதாலும் கேட்பவர்கள் அப்படின்னா புண்ணியம் செஞ்சிருந்தாதான் இந்த தசகத்தை கேட்க முடியும் அப்படின்னு இதுக்கு உரையை ஆசிரியர் சொல்றார். இருக்கு, அதற்கு வழியையும் பகவான் காட்டுறான். இருந்தாலும் இந்த பூலோக சம்பந்தம் இருக்கு இல்லையா, நாம் செய்ய வேண்டிய கடமைகள், நிறைவேற்ற வேண்டியவைகள், நம்முடைய கர்மா, இதெல்லாம் அப்பப்போ வந்து பிடிச்சி இழுக்கிறதா, நம்மளை அப்பப்போ வந்து தடுக்கிறதா, பகவான்கிட்ட நாம சேர்றதை தடுக்கிறதா, வேற வழியே இல்லை. அவ்வளவு கோபமா அது அடுத்தது ஒருத்த கோபமா பார்க்க வேற பார்க்கறாளாம் கிருஷ்ணனை. நீ என்னை விட்டுட்டு தனியா விட்டுட்டு போயிட்டே இல்லை கிருஷ்ணா அப்படின்னு இந்த கோபிகள்லாம் கிருஷ்ணனை எப்படி பார்க்கறா பத்தியா? யாரு நான் பட்டத்திரி சொல்ற, அவ்வளோ கோபமா பார்க்கறா கிருஷ்ணா உன்னை. இவர் கிருஷ்ணன்கிட்ட பேசிட்டு இருக்கார். கிருஷ்ணன்கிட்ட சொல்றார், கிருஷ்ணா பாத்தியா, நீ அவளை வந்து ஆலிங்கனம் பண்ணி அவளுக்கு வேண்டிய உபசரணை எல்லாம் பண்ணின, ஆனாலும் அதையெல்லாம் விடுத்து அவ என்ன பண்றா, நீ என்னை விட்டுட்டு போயிட்டேன்னு உன் மேல கோபப்படுறா கிருஷ்ணா, இது நியாயமா? இதைத்தான் சொல்றது அபரா அனிமிஷத்து திருக்பியாம் சூஜனா ஜூஷணாக தது அம்புஜம் தது முகா அம்புஜம் ஆபிதம் அபி ந அதிருப்தியத்து சந்ததத்து சரணம் யதா. இந்த சரணம் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. கோபியர்கள் என்ன பண்றா, கண்களை சிமிட்டி சிமிட்டி பார்க்கிறாளாம், அவனுடைய பாதத்தை நினைச்சுட்டே இருக்காளாம். சரணம், அந்த பாதங்களை, சரணம் வேற சரணம் வேற, ஒவ்வொன்றுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. நம்ம முதல்லயே பார்த்தோம். அது குரு குரு அப்படிங்கிறது வித்தியாசம் மாதிரி சான்ஸ்கிரிட் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அந்த பாத கமலங்களை பார்த்தவ, கண்ணை சிமிட்டி பார்த்தவாளுக்கு உடனே கோபம் வருதான். என்ன நீ என்னை விட்டுட்டு போயிட்ட, நீ ஏன் கோபம் வருது தெரியுமா? இவ்வளவு அருமையான மதுரம் மதுரம்னு சொல்லக்கூடிய மதுராதிபதி நீ, அவ்வளவு அருமையான பாத கமலங்கள் எனக்கு கொஞ்ச நாள் தான் கிடைச்சது கிருஷ்ணா, உன்னுடையவே எப்ப நான் இருக்க போறேன், இந்த உலகம் எனக்கு வேண்டவே வேண்டாம், நான் என்று உன்னுடனேயே இருக்க போகிறேன் அப்படிங்கிற கோபமா.
பாகவதம் அப்படி சொல்றது. கோபம்னா நீங்க அப்படி நினைச்சுக்காதீங்கோ, நீ அப்பப்போ என்னை விட்டுட்டு விட்டுட்டு போயிடுற, நான் என்னைக்கு உன் கூட நிரந்தரமா இருக்க போறேன் கிருஷ்ணா, எனக்கு என்னைக்கு அந்த ஒரு லக்கு கிடைக்க போறது சொல்லேன் அப்படின்னு கேட்கிறாளாம். அடுத்த பாசுரம் விகருணை இதி முதா குலைஹி கிருஷ்ணா வல்லவி ஜனைஹி சம் உபாகதோ கிருஷ்ணா யாமுனா தட்டே மிருது குஷாம்பரைஹி கிருஷ்ணா கல்பிதாசனே குஷ்ருண பாசுரே கிருஷ்ணா பர்யசோபதா. அதாவது பலவிதமான மகிழ்ச்சி, ஒரு பக்கம் ஆனந்த பரவசம். கோபியர்களோட யமுனை கரைகளை வந்து இந்த யமுனையினுடைய கரைகள்ல குங்குமாங்குரே அப்படின்னு அந்த குங்குமத்தால அந்த ரவிக்கைகள், மேல் ஆடைகள் இதெல்லாம் இருக்காம். இதை ரொம்ப அழகா பாகவதம் சொல்றது. அதை கேட்டுட்டு என்னுடைய விளக்கத்தை பார்ப்போம். ஸ்வைஹி உத்தரியைஹி குஜ குங்குமா அங்கிதைஹி அஷீக்லுபன் ஆசனம் ஆத்ம பந்தவே. அதாவது தங்களுடைய மேலாடைகளை எல்லாம் கிருஷ்ணனுக்கு ஒரு ஆசனமா போட்டாளாம். இப்ப கிருஷ்ணன் வந்துட்டான், கிருஷ்ணன் ஆலிங்கனம் பண்ணிட்டான். கிருஷ்ணன் அவனுக்கு மேல இருக்க கோபங்கள்லாம் இருந்தது, கோபங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தீந்துடுத்து. இப்ப என்ன பண்றா எல்லாரும், கோபங்கள்லாம் தீர்ந்த உடனே அந்த தாபங்கள்லாம் போன உடனே கிருஷ்ணனை பார்க்கணும், கிருஷ்ணன் கூட இருக்கணும். இதுக்கப்புறம் கிருஷ்ணன் எங்கேயும் போயிடக்கூடாது. மனசுக்குள்ளே கிருஷ்ணன் ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கான், என்னை விட்டுட்டு போயிட்டான், நான் ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கான், அவனுக்கு கால் வலிக்க போறதே அப்படின்னு எல்லாரும் தன்னுடைய மேலாடைகளை எடுத்து அப்படி கீழே கிருஷ்ணனுக்கு உட்காந்துக்கோ உட்காந்துக்கோன்னு போடுறாளாம். இந்த மேலாடைகளை எடுக்கச்சே மேலே குங்குமம் வச்சுன்னு இருக்கா இல்லையா, இந்த குங்குமம் அந்த மேலாடைகள்ல படுறதான். இவ எடுக்கச்சே இந்த மேலாடைகளை உருவும் போது அந்த குங்குமமானது பட்டு பட்டு எல்லாம் குங்குமாங்கிதமா இருக்காம் அவளுடைய மேலாடைகள் எல்லாம். அப்படிப்பட்ட ஆடைகள், குங்குமம் கலந்த அந்த ஆடைகளுடைய உருவிலே இருக்கக்கூடியவன் தான் கிருஷ்ணன். அந்த ஆடைகளின் நடுவிலே நீ உட்காருன்னு கொடுக்கிறாளாம். ஆனந்த பரவசத்தோட யமுனைக்கு வந்தவன் யாமுனே தடே உபாகதா. அங்க வந்து எங்க இருக்கு? குங்குமாசுரே. இந்த குங்குமத்தால் விளங்கக்கூடியதும் இவர்களுடைய மேல ஆடைகளாக இருக்கக்கூடியதும் அந்த ஆசனத்திலே தாங்களை அமரச் சொன்னார்கள் அல்லவா, தாங்களும் அமர்ந்தீர்கள் அல்லவா. இங்கதான் ஒரு சின்ன பொடி வைக்கிறார் நாராயண பட்டத்திரி. தாங்களும் அமர்ந்தீர்கள் அல்லவா, அழகாக விளங்கினீர்கள் அல்லவா. இவர் இங்கிருந்து பார்க்கிறார். இந்த கிருஷ்ணன் நின்றுட்டு இருந்தான், இவ்வளோ நாழி நின்றுட்டு இருந்தான். எல்லாம் சொல்ல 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 அவ என்ன சொன்னாலும் கேட்டுட்டு இருந்தான். கேட்டுட்டு இருந்த கிருஷ்ணன் என்ன பண்ணினா, இப்போ நீ கொஞ்ச நாள் உட்காந்துக்கோ கிருஷ்ணா அப்படின்னு எல்லாரும் தன்னுடைய மேலாடைகளை போட்டோடனே அவனும் உட்காந்துட்டான். என்ன கிருஷ்ணா பாத்தியா, உன்னை எவ்வளவு தூற்றினாலும் இதற்கு பின்னாடி வரக்கூடியது, இந்த நிகழ்ச்சிக்கு பின்னாடி வரக்கூடியது சிசுபால வதம்.
உன்னை எவ்வளவுதான் தூற்றினாலும் கிருஷ்ணா நீ அதெல்லாம் காதுல வாங்கவே மாட்ட கிருஷ்ணா. அவர்கள் மனசுக்குள்ளே மகிழ்ச்சியோடு இருக்கா இல்லையா, அதை மட்டும்தான் நீ வாங்குற. அந்த அவர்களுடைய மகிழ்ச்சி, உன்னுடைய பக்தர்களுடைய மகிழ்ச்சி தான் உனக்கு பெருசா இருக்கு. அவ கஷ்டத்துல உன்னை தூத்துவா. என்ன போ, நானும் கார்த்தாலேந்து நிக்கிறேன், இந்த பெருமாள் சேவை எனக்கு கிடைக்கவே மாட்டேங்கிறது. என்ன பெருமாளோ, இதுதான் கடைசி, இனிமே வந்தா நான் பெருமாளை சேவிக்க வரவே மாட்டேன், இந்த ஊர் பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவா. அடுத்த மாசம் ஏகாதசி போது நான் ஸ்ரீரங்கம் போறேன் வரையலா அப்படின்னு கூப்பிட்டோன்னு, இது கார்லையா, தோ வந்துட்டேன் ஏந்து வருவா. அதனால அந்த வர கோபம் இருக்கே கிருஷ்ணா, அந்த கோபம் கொஞ்ச நாள் கூட உனக்கு இருக்காதுங்கிறத காட்டுறதுக்காக தான் கிருஷ்ணா நீ வந்து உட்கார்ந்துட்ட போட்டிருக்கு. அவ கூட்ட உடனே நீ வந்து அந்த குங்குமாங்கிதமாக இருக்கக்கூடிய விளங்கக்கூடியதுல நீ வந்து உட்கார்ந்துட்டே கிருஷ்ணா அப்படின்னு சொல்றாராம். அந்த கிருஷ்ணன் கலச நவநீத சோரே கமலாதிருத்து குமுத சந்திரிகா போரே விகரத்து நந்தகுமாரே சேதோ மம கோப சுந்தரி ஜாரே. எப்படி இருக்கான் இவன்? வெண்ணெய் கலசத்தை திருடியவன், மகாலட்சுமி குமுத மலர்கள் போன்ற கண்களை உடையவன். அப்படிப்பட்ட நந்தகுமாரன் மம சேத்தோ மம கோப சுந்தரீச்சாரே, அந்த கோபியில் கூட விளையாடி கொண்டிருக்கிறானே, அந்த இடத்துல இருக்கக்கூடிய மனமானது எப்படி இருக்கு? அந்த மனம் ஒன்றோடு லயித்து சென்று விட்டதல்லவா? நான் என்னை மறந்து விட்டேன் அல்லவா கிருஷ்ணா. நீ அந்த கோபிகைகள்கிட்ட கோவிச்சென்றதும் சரி, அந்த கோபிகைகள் உனக்கு வந்து கூட்டு அழகாக தன்னுடைய அவர்களுடைய எல்லா விதமான மேலாடைகளையும் எடுத்து அதிலே குங்குமம் கலந்து அவர்கள் நெற்றி வைத்து கொண்டிருக்கக்கூடிய குங்குமங்கள் அவை அனைத்தும் அதிலே சிந்த சிந்த அந்த ஒளியிலே அந்த மேலாடையிலே நீயும் அமர்ந்து கொண்டிருக்கிறாயே கிருஷ்ணா, என்ன அழகா இருக்க நீ அப்படின்னு சாதிக்கிறார். அடுத்த ஸ்லோகம் பாருங்க. கதிவிதா கிருபா கிருஷ்ணா கே அபி சர்வதோ திருததயோதயா கிருஷ்ணா கேச்சிதாஸ்ருதே கதிச்சிதி திருஷ திருஷா கிருஷ்ணா மாத்ருஷே ஸ்வபீத் அபிஹிதோ பவான் கிருஷ்ணா வல்லவீ ஜனைஹி. அதாவது எவ்வளவு கருணை நிறைந்தவன், ஒரு கருணைக்கு அளவே இல்லை. கருணாகரன், கருணா சாகரன்னு பேரு பெருமாளுக்கு. அவ்வளவு சாகரத்துக்கு அளவே கிடையாது. அந்த மாதிரி கருணா சாகரன் பெருமாள். அவனுடைய கருணை நம்மளால ஏத்துக்க முடியல, அவ்வளவுதான். அந்த கருணையை நம்மளால புரிஞ்சிக்க முடியல. பழைய காலத்துல ஒரு பாத்திரம் அறிந்து பிச்சையிடு அப்படின்னு ஒரு வசனம் உண்டு. திடீர்னு கிருஷ்ணன் வந்து நம்ம கிட்ட ஒரு 10 கிலோ தங்கத்தை கொடுத்துட்டானா நம்மளால ஏத்துக்க முடியும்? நம்ம இருக்கிற நிலைமைக்கு நாம என்ன அரசியல்வாதியா?
இல்லைன்னா பெரிய மடாதிபதியா, ஆன்மீகவாதியா? இல்லையே. நாம் சாதாரண மக்கள், நம்ம கிட்ட எவ்வளவு தாங்க முடியுமோ அதைத்தான் கிருஷ்ணன் கொடுப்பான். ஒரு 10 கிலோ அல்லது 10 டன்னு தங்கத்தை கொண்டு வந்து நம்ம கிட்ட கொடுத்தா நம்மளால ஏத்துக்க முடியுமா? முடியாது கிருஷ்ணா. ஆனால் உன்னுடைய கருணை என்பது அளவில்லாதது. எனக்கு எவ்வளோ கிடைக்குமோ அதைத்தானே கிருஷ்ணா நீ கொடுக்கிற, இதை விட வேற என்ன வேண்டும்? அந்த எல்லா இடத்துலையுமே தம்மை அண்டினவர்களுக்கு கருணை கொண்டவர்களாக இருக்கிறார்களே. ஆனால் சிலர் எப்பயும் கொஞ்சம் கொஞ்சம் கருணை இல்லாததான் இருக்கா கிருஷ்ணா. நீ என்னதான் பண்ணினாலும் அவளுக்கு சில பேருக்கு உன்கிட்ட கூட கருணை இருக்க மாட்டேங்கிறது. ஏன் தெரியுமா? அது அவ செய்த பாபமோ புண்ணியமோ தெரியல கிருஷ்ணா. கதாச்சித்து மோத்திய சேஷுஷே அப்பி. ஆச்சரியமா இருக்கு கிருஷ்ணா இதெல்லாம் நினைச்சா. தங்களைப் போல கருணையற்றவர்களாகவும் இருக்கின்றார்களே. இவரையே குத்துறார் கிருஷ்ணா, தங்களைப் போல அவர்களும் சில சமயத்துல கருணையற்றவர்களாக இருக்கின்றார்களே அப்படின்னு. அது சுவாமி, அது என்ன தங்களைப் போல கருணையற்றவர்கள்? ஏன் தெரியுமா கிருஷ்ணா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீ அவளோட கூட தான் இருந்த, ஆனாலும் அவளை தவிக்க விட்டுட்டு தனியா போயிட்டு இல்லையா? கொஞ்ச நாள் நீங்க தவிங்கோ, நான் திரும்பி வரேன்னு கருணை இல்லை, உன்னுடைய மனசுல கருணை இல்லாத தன்மையினால தானே நீ தவிக்க விட்டுட்டு போனேன். ஆனா நீ என்ன சொல்றதுக்கு, அவ செஞ்ச புண்ணியம், அவ செஞ்ச பாவம், அவ செய்யற நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு அந்த செயலையும் நீ தானே செய்யற. சில சமயத்துல நீயே கொஞ்சம் கருணை இல்லாதவனாதான் இருக்க கிருஷ்ணா. நானும் 48 நாள் இல்லை, கிட்டத்தட்ட 108 நாள் ஆதித்யகர்த்தியம் சொன்ன இந்த காரியம் நடக்கணும்னு. ஆனா நடக்கல கிருஷ்ணா, என்னன்னு தெரியல, உன்னுடைய கருணை என்கிட்ட இன்னும் வரவே இல்லை. இந்த காரியத்தை செய், இந்த விஷயத்தை செய், 108 நாள் செய்யணும்னு சொன்னான். நான் 107ஆம் நாள் கூட எதிர்பார்க்கல கிருஷ்ணா, 108 நாள் முடிஞ்சுடுத்து, இன்னைக்காவது உன்னோட கருணை கிடைக்கும்னு நினைக்கிறேன், ஆனாலும் உனக்கு கருணை கிடைக்கல. நீ ரொம்ப கருணையற்றவன் கிருஷ்ணா. எப்படி ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி நீ கருணை கடல்னு சொன்னாரோ அதே பட்டத்திரி அதே ஸ்லோகத்துல சொல்றார், நீ கருணையற்றவனாகவும் இருக்கிறாயே அப்படின்னு. அதுக்காக தான் நம்ம பெரியவா சொல்லுவா, நிர்குண பிரம்மம் சத்குண பிரம்மம் இரண்டுமே அவன்தான் அப்படின்னு சொல்லுவா. இப்போ அடுத்த ஸ்லோகம் பார்க்கலாம். கோபி, இதெல்லாம் யார் சொல்றா கிருஷ்ணா தெரியுமா? எல்லாரும் கோபியர்கள் தான் சொல்றா, அந்த கோபஸ்திரீகள் தான் சொன்னா. ஏன்னா என்னால சொல்லிட முடியும் கிருஷ்ணா, நான் ஒரு சாதாரண மனுஷன். ஆனா கோபஸ்திரீகள் அப்படி இல்லை, காலாதி காலமா உன் கூடயே இருந்துட்டு இருக்கா, இப்பயும் உன் கூடயே இருக்கா.
எனக்கு தெரியாத பல விஷயங்கள் அவளுக்கு தெரியும். அவளே சொல்றா நீ சில சமயத்துல கருணை இல்லாதவனா இருக்கியேன்னுட்டு அப்படின்னு அவ சொல்றான்னு சொல்லி முடிச்சுடுறார் இந்த ஸ்லோகத்தை. அடுத்து சொல்றார் பாருங்க, ஐ குமாரிகா ராதே நைவ சங்கியதாம் கடினதா ராதே மயி கடினதா மயி ராதே பிரேமகாரதே மயி து சேதசோ ராதே ஓ அனுவிருத்யதே கிருதமிதம் மத்யு ராதே சித் சிவா மத்யு சிவான் பவான் கிருதமிதாம் மயே ராதே பூச்சிவான் பவான். அதாவது இந்த பெண்களே சில சமயத்துல இந்த பிரேமைங்கிறது இல்லாத போயிடுமோ. நமக்கு எப்ப சுவாமி பெருமாள் கிட்ட ஒரு கிளேசம் வரும், பயம் வரும், ஒரு சந்தேகம்னு ஒன்று கிடைக்கச்சேதான், சந்தேகம்ங்கிறது மனசுல வரச்சேதான் ஒரு பயம்ங்கிறது வரும். இப்படியும் வச்சுக்கலாம், ஒரு பயம்னு வர்றபோதுதான் சந்தேகம் வரும். இந்த 108 நாள் முதல்ல உதாரணத்தையே எடுத்துவோமே, 108 நாள் ஆயும் இது கிடைக்கல, நமக்கு அது நடக்கல அப்படிங்கிற போது அந்த பயத்தினுடைய வெளிப்பாடா பெருமாள் மேல ஒரு சந்தேகம் வருது. உண்மையாலுமே நீ இருக்கியா இல்லையா எனக்கு சொல்லு. நானும் இவ்வளோ உன்னை தவிர வேற யாரையுமே சேவிக்கல, நீ தான் எனக்கு செய்யணும்னு உன்னையே சேவிச்சுன்னு இருக்கேன். ஆனால் எனக்கு போய் இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டியே கிருஷ்ணா. இந்த சமயத்துல இந்த மாதிரி அந்த பிரேமை இல்லாம போயிடுமோ அப்படின்னு இவர் சொல்றார். நாவல்பாக்கம் தாத்தாச்சார் சுவாமின்னு இப்பயும் நாவல்பாக்கம் வாசுதேவாச்சார் இருக்கார், நாவல்பாக்கம் தேவநாதாச்சார்னு ஒருத்தர் இருந்தார். அந்த தேவநாதாச்சார் அவருடைய தாத்தா, இது எனக்கு அனுபவம் இல்லை, என்னுடைய தகப்பனார் சொன்ன கதை. ஏன்னா என்னுடைய தகப்பனாருக்கு நான் பிறக்க, இன்னைக்கு எனக்கு வயசு 62, என்னுடைய தகப்பனாருக்கு நான் பிறக்கும் போது வயது 60. எனக்கு அப்புறம் ஒரு குழந்தை உண்டு. அதனால் அதுக்கப்புறம் நான் பிறந்து கிட்டத்தட்ட 28 வருடங்கள் என்னுடைய 29 வருடங்கள் இருந்தார். 88 தான் ஆச்சாரியனுடைய திருவடி அடைஞ்சார். அவர் சொல்ற ஒரு கதை, அந்த ஐயா தேவநாதாச்சார்னு அவர் சொல்லுவாராம், அவருடைய தாத்தா அனுபவிச்சது அப்படின்னு. அதாவது நெருப்புல வெளியில போயிட்டு வந்தா நெருப்புல கால் அலம்புற மாதிரி அலம்பிட்டு தான் உள்ள வருவாராம். ஆனால் அவருக்கு ஒரு வியாதி வந்ததாம். அவர் சொன்னாராம், யாரு இந்த பேரன் சொல்றான், என்னுடைய தாத்தா நான் பார்த்துருக்கேன் சின்ன வயசுலேருந்து, எனக்கு தெரிஞ்சு இந்த பாபம் அப்படின்னு சொல்ற அந்த லிஸ்ட்ல ஒண்ணு கூட அவர் செஞ்சது கிடையாது.
எங்க அப்பா சொல்லியோ அல்லது அவருடைய வார்த்தையிலேயோ, டேய் பையா, நான் இதை சின்ன வயசுல இருக்கிற போது இந்த கழுதையை அடிச்சுட்டேன்டா, இந்த கல்லால தூக்கி தூக்கி விளையாடிருக்கேன்டா, அப்படி கூட அவர் சொன்னதே கிடையாது சுவாமி. ஆனால் அப்படிப்பட்டவருக்கு இப்படிப்பட்ட ஒரு வியாதி வரணுமா எனக்கு தெரியலையே அப்படின்னு ஐயா தேவநாதாச்சாருக்கு அவருடைய தாத்தாவுக்கு அந்த வியாதியை பத்தி எங்க அப்பா சொல்லிருக்க. அதே மாதிரி இப்படிப்பட்ட நீ எங்களுக்கு இந்த கஷ்டத்தை கொடுக்கணுமா அப்படின்னு சந்தேகிக்கிறாளாம். யாரு? பட்டத்திரி சொல்றார், அந்த கடுமையான சந்தேகம் வந்துருத்தே, ஆனா சந்தேகம் வேண்டாம். ஏன்? இந்த மறைவதும் மறைந்த பின் வருவதும் வந்த பின் ஆலிங்கனம் செய்வதும் இவை அனைத்துமே என்னால் செய்யப்பட்டது. இதைத்தான் பகவான் கீதையில மிக அழகா சொல்றார். இது கீதையில சொல்லக்கூடிய வாக்கியங்கள் ரொம்ப அருமை. இதை பாகவதம் சொல்றது பாருங்க. மித பஜந்தி ஏ சக்கியா ஸ்வ ஆர்த்த ஏக அந்தஹ உத்யமாஹிதே ந தத்ர சௌகிருதம் தர்மஹ ஸ்வ அர்த்த ஆர்த்தம் தத் ஹின அந்யதாக. நீங்கள் என் மேல வைத்திருக்கிறீர்களே அந்த அன்பு, அந்த ஏ சக்கியகா, அந்த ஃப்ரெண்ட்ஷிப், ஃப்ரெண்ட்ஷிப்னா அன்பு, அன்பினால் வரக்கூடிய நட்பு. அதற்கடுத்து ஸ்வ ஆர்த்தகா, அந்த ஓன் சேக். எதனால வர்றது? உங்களுக்கு இருக்கக்கூடிய ஓன் சேக், உங்களால் வரக்கூடியது, உங்களுடைய எழக்கூடியது, அந்த என்னிடம் காட்டக்கூடியது, காட்டப்படக்கூடியது. இது ஏக அந்தகா, எக்ஸ்க்ளூசிவ், உனக்கும் எனக்கும் உள்ளது. இதுல வேற ஒண்ணுமே கிடையாது, இன்டர்மிட்டன்ட்னு எதுவுமே கிடையாது. இது ஏக அந்தகா உத்தியமாக, இது தனி விருப்பமாக வரக்கூடியது, அதை வெளிப்படுத்தவும் செய்கிறீர்கள். இதுதான் உண்மையான நட்பு. நட்பு, உண்மையான நட்பு என்பது எதையும் எதிர்பார்க்காதது, எதையும் கேட்காதது அப்படிங்கிறார். அந்த உண்மையான நட்பு இருக்கிற இடத்துல தான் சுவாமி கோபமும் வரும், ஆச்சரியம், அழுகை, அன்பு, கோபம், தாபம் எல்லாமே அந்த உண்மையான நட்பு இருக்கிற போதுதான் வரும். அப்படிப்பட்ட ஒரு தர்ம ஸ்வ அந்தஹா, இது தர்மத்தினால் விளையக்கூடியது அப்படிங்கிறது பாவம் சாதிக்கிறது. இந்த கிருஷ்ணனுக்கும் கோபியர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த அந்தர்யாமித்துவம் என்பது, அந்த நட்பு என்பது, அது தர்மத்தின் அடிப்படையில் வந்தது. தன்னியத அந்யதாக, அதர்வைஸ் அந்யதாக இது வேற ஒன்றுமே கிடையாதுன்னு சாதிக்கிறது. அதுதான் இங்க சொல்ற, இது என்னால் இதம் மயா கிருத்தம், இது என்னால் செய்யப்பட்டது. கிருஷ்ணா அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏன்னா அடுத்த ஸ்லோகத்துக்கு அடுத்த ஸ்லோகம் பலஸ்ருதியா அவர் சொல்ல போறார். அதுக்கு முன்னாடியே பட்டத்திரி சொல்லிட்டார், கிருஷ்ணா இது உன்னால் செய்யப்பட்டது, உன்னால் செய்யப்பட்டதுன்னு சொல்றியே, அப்போ என்னுடைய வியாதியும் உன்னால் செய்யப்பட்டது தானா அப்படின்னு கேட்க போறார் பாருங்க. அதை தான் சொல்றார், இது உன்னால் செய்யப்பட்டது என்று தாங்கள் இதி பவானு ஊச்சித்தோம், இது உங்களால் உரைக்கப்பட்டதல்லவோ, பகவானாகிய தாங்கள் இதை உரைத்தீர்கள் அல்லவோ அப்படின்னு சொல்றார்.
அடுத்தது ஸ்லோகம். அயி நிசம்யதாம் ராதே ஜீவ வல்லபா பிரியதமோ ஜனோ ராதே நேத்ருஷோ மம ததிக ரம்யதாம் ராதே ரம்ய யாமினீஷ் வனுபரோதமீ ராதே அலபவோ விபா ஆலபோ விபா. அதாவது பிராணநாயிகா ஆயி ஜீவ வல்லபாக, பிராண நாயிகைகளே கேட்கப்படட்டும். அதாவது இது வந்து இந்த டோன்ல சொல்றார், கேட்கப்படட்டும், நான் சொல்றதை நீங்கள் கேளுங்கள் அப்படின்றது. நான் சொல்வது உங்களால் கேட்கப்படட்டும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் சொல்வதை நீங்கள் கேளுங்கள் அப்படின்னா கேட்கலாம், கேட்காம போகலாம். ஆனால் இது உங்களால் கேட்கப்படட்டும் அப்படின்னா வேற சிந்தனையை வெளியில வச்சுக்காதீங்க. இது அத்தனையும் உங்களுடைய சிந்தனைக்குள்ளே செல்லட்டும், செல்ல வேண்டும். இவை அத்தனையும் உங்களால் கேட்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நிஷம்யதாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை போடுறார், கேட்கப்படட்டும். இப்படி எனக்கு பிரியமான பந்துஜனம்னு யாருமே கிடையாது. யாரு? கிருஷ்ணன் சொல்றார், எனக்கு பிரியமான பந்துஜனம்னு யாருமே கிடையாது. இது என்ன சுவாமி அர்த்தம்? அப்ப இவ்வளோ தூரம் கோபிகைகள்லாம் பெருமாள் மேல ஒரு பிரியமா இருக்கான்னா அவருக்கு பிரியம் இல்லைன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதைத்தான் பல ஆழ்வார்கள் சொல்றார். அவன் நிர்மலமானவன், அவனுக்கு யார் மேலையும் விருப்பும் கிடையாது, யார் மேலையும் வெறுப்பும் கிடையாது. அப்படிப்பட்டவன் தான் அவன். சொல்லினால் தொடர்ச்சி நீ, சொல்லினால் சொல்லப்படாது தோன்றுகின்ற ஜோலினி நீ இப்படி இருப்ப, சொல்லாததான் சொல்லணும், ஆனால் பியாண்ட் the reach, அதற்கு மேலே இருக்கக்கூடியவன். நான் என்ன பண்றது? ஆகையால் இந்த யமுனை கரையிலே ரமணீயமான இரவுகளிலே தங்கு தடையில்லாமல் நாம் கிரீடை செய்யலாம் அப்படின்னு ஹே பிரபுவே, தாங்களோ விபோ ஆலபகா, தாங்களோ திருவாய் மலர்ந்து அருளினீர்கள். அதாவது இது என்ன மீனிங் அப்படின்னா, கிருஷ்ணா இவ்வளவு நாள் அவ வெயிட் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருந்தா நீ அவளுக்கு அப்படியே ஆசை காட்டின, கண்களை கட்டின, கூட இருந்த, திடீர்னு ஓடி போன, திடீர்னு வெகு தூரம் போன, திடீர்னு ராதை கிட்ட இருக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ண. அவன் அங்க வந்து பார்க்கச்சே ராதை கூடயும் இல்லை. அவள் எல்லாரும் மலர்ந்து மலர்ந்து விழிச்சுன்னு இருந்தா. அந்த சமயத்தில் நீ திரும்பி வந்த, திரும்பி வாழெல்லாம் ஏத்துண்ட. கிருஷ்ணா, அல்டிமேட்டா இதற்கு அடுத்து நீ என்ன பண்ண போற? அதற்கு அடுத்தது யமுனையை விட்டு நீ கிளம்பி உன்னுடைய மற்ற இடங்களுக்கு சம்சாரம் பண்ண போற. அதனால இவர்கள் அனைவரையும் எப்படி சரயு நதியிலே தான் இறங்கும் போது ராமபிரானாவன் தன் நதி பூண்டு புல்லு எல்லாத்தையும் வைகுண்டத்தேற்றி அண்டசராசரமும் வைகுண்டத்தேற்றின்னு சொன்னானோ அந்த மாதிரி ஹே பிரபுவே, இங்கே இருக்கக்கூடிய இங்கே நடக்கக்கூடிய தங்கு தடையில்லாமல் கிரீட்டைகள் ராசக்கிரீட்டை நடக்கட்டும். அவர்கள் அனைவரையும் நீ ஏற்றுக்கொண்டீர் அல்லவா? உம்முடைய கருணையானது அவர்கள் அனைவரையும் ஏற்றுக்கொண்டதல்லவா? இவ்வளவு நாள் அவர்கள் செய்த தவம், உன்னுடன் இரண்டர கலக்க வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருந்த தவம் இன்று நிறைவேறிவிட்டது அல்லவா? ஹே கிருஷ்ணா, இதை விட ஒரு மனுஷனுக்கு வேற என்ன வேணும்? இந்த உலகத்திலே பூலோகத்திலே பிறந்தவனுக்கு நீயும் அவர்களுடனே பிறந்தவர்களை ஏற்றுக்கொள்வதை விட வேறு என்ன வேண்டும் கிருஷ்ணா? ஹா கிருஷ்ணா, வேறு என்ன வேண்டும்? பஜந்தி அபஜயதோ வை கருணாக பிதரௌ யதாக தர்மோ நிர் அபவாதக அத்திர சௌக்கியதம் சு சமத்யா. இந்த கோபஸ்திரீகள்ல சில பேருக்கு சில விஷயம் வெளிப்படுத்த தெரியும், சில பேருக்கு சில விஷயம் வெளிப்படுத்த தெரியாது. சில பேர் உண்மையா இருப்பா, சில பேர் உன் மேல கோவிச்சுப்பா, சில பேருக்கு அது கோபம் தானே தெரியாது. அப்படிப்பட்ட கோபஸ்திரீகளும் இருப்பா. சில பேர் உன் கூடயே வருவா, நீ அவ கூடயே வருவ, ஆனா அவளால உன்னை புரிஞ்சிக்க முடியாது. இப்படிப்பட்ட உண்மையான தூய்மையான பக்தர்களாக எல்லாரும் விளங்கக்கூடிய அவர்களை ஹே கிருஷ்ணா எப்படி இருந்தாலும் நீ ஏற்றுக்கொண்டாய் அல்லவா அப்படின்னு சொல்றது பாகவதம். இப்ப பலஸ்ருதியா நாராயண பட்டத்தில் என்ன சொல்றேன்னு பார்க்கலாம். இதி கிராதிகம் கிருஷ்ணா மோதமேதுரைர் விரஜவதூஜனைஹி கிருஷ்ணா சாகமாரமன் கலித கௌதுகோ கிருஷ்ணா ராசகேலனே குருபுரீபதே கிருஷ்ணா பாஹி மாம் கதா. ஹே குருவாயூரப்பா, குருபுரீபதே இது கிராஹா, குருபுரி குருவாயூரப்பனே, இந்த குருவாயூரிலே வசிக்கின்றவனே, என்னுடைய திருவாக்கி கேட்டு நீயும் ஆனந்தத்தால் பூரித்திருப்பாய் என்று நான் உள்ளம் கழிக்கிறேன். எப்படி கோபிகைகளோடு இருந்த நீ சந்தோஷப்பட்டிருப்பாய், சந்தோஷப்பட்டாய் என்று கோபிகைகள் கழித்தனரோ, ராசக்கிரீடையில் அவர்கள் சந்தோஷித்தார்களோ, அதே போன்று ஆனந்தத்தால் நானும் பூரிப்படைகிறேன். கோகுல ஸ்திரீயுடன் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய ராசக்கிரீடையிலே ராசகேலனே கலித கௌதுகா, ராசக்கிரீடையில் கௌதகம் மேற்கொண்ட தாங்கள், இரண்டர கலந்த தாங்கள், அந்த ராசக்கிரீடை அவர்களுக்கு அனுபவத்தை கொடுத்த தாங்கள் மாம் கதாத்து பாகி, என்னையும் இந்த வியாதியிலிருந்து குணப்படுத்த வேண்டும். எங்களையும் கிருஷ்ணா இந்த உலகத்திலே உன்னிடமிருந்து வந்த அந்த பரமாத்மாவிடமிருந்து வந்த அந்த ஜீவாத்மாக்கள் தாங்கள் நாங்கள் சிறு சிறு தவறு செய்திருக்கலாம், உன்னை மதியாதிருந்திருக்கலாம், உன்னை வேண்டி பல நாட்கள் தவம் இருந்திருக்கலாம். நீ எங்கள் அருகில் வந்தபோது அதை உணராமல் இருந்திருக்கலாம். இவை அனைத்தையும் மறந்து மன்னித்து கிருஷ்ணா நீ எங்களை ஏற்றுக்கொள்வாயாக அப்படின்னு பிரார்த்திக்கிறார். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனாவா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன்னாராயணா இதி சமர்ப்பயாமி. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.